ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி ஒரு இட்லிக்கு ஒரு பூண்டு சட்னி செம சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நான் பூண்டு சட்னி போட்டிருக்கேன், இதையும் பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ராவலுக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் வீடியோ. இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பாருங்கள், நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும். இந்த இட்லி தோசைக்கு ரொம்ப இந்த சட்னி பூண்டு சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேங்க. ஒரு 20 மிளகாய் எடுத்திருக்கேன். புளி சின்ன பீஸ் அளவுக்கு, உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு 20 பல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தவாவில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம தேங்காயும் பூண்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகாய் வந்து லைட்டாக ரொம்ப கலர் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பூண்டும் தேங்காயும் நல்லா வதக்கிடலாம். இது நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிளகாயும் போட்டுடலாம், பூண்டு இந்த உப்பையும் போட்டுடலாம். இந்த உப்பும் இந்த புளியையும் போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டு நம்ம வறுத்துட்டா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா கலர் வந்து இதோட கூடுதலாக வந்து தேங்காய்க்கும் பூண்டுக்கும் நேரம் எடுத்துக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் ஒன்றா போட்டுட்டேன்.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப கருகள் இல்லாமல் இந்த மாதிரி கலராக தான் நம்ம வறுக்கணும். ஆனால் தேங்காயும் பூண்டும் நல்லா வதக்கிடணும். இதில் வேணும்னா நம்ம கருவேப்பிலை வந்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இது சூப்பராக இருக்குங்க. இது வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதுக்கு தண்ணி விடாமல் நம்ம கொண்டு போனோம்னா ஒரு வாரமாக இருந்தாலும் கெடாது. இப்போ நம்ம வீட்டில் அரைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி சட்னியாக எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் தெளிய எடுத்து வச்சுக்கணும், நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோம். சாப்பிடணும் போல் இருக்குது. பாருங்கள், செம்ம பசிலையும் இருக்கேன். சீக்கிரம் சாப்பிட்றலாம். இதே போல் நீங்களும் இந்த சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.